Israel Iran விவகாரம் அது போரா மாறிடுச்சு. போர் தான் மூன்றாம் உலக போரா மாறுமா? எங்கெங்கெல்லாம் அந்த அணுகுண்டை தயாரிப்பதற்கான சோதனைகள் நடந்து கொண்டதோ கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஓரிரு மாதத்தில் அது முழுவடைந்து விடும் அப்படிங்கிற தகவல் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் துல்லியமாக தாக்குறாங்க. அந்த பி டூ பம்பர்ஸ் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மணி நேரம் வானிலேயே பறந்து எரிபொருளை நிரப்பி அங்கிருந்து வந்திருக்கு. அதுல அந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள், ஏன் அந்த குண்டுகளை பயன்படுத்துனாங்கன்னா மூன்று நிலையங்களுமே தாக்கிட்டாங்க. அந்த மூணு நிலையங்கள்ல தான் அவங்க ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிங்கும் பொழுது நானூறு கிலோ எடையுள்ள அந்த யுரேனியத்தை கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேல செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியத்தை பாதுகாப்பான இடத்துக்கு iran முன்பே மாற்றிவிட்டனர். இந்த அமெரிக்காவுடைய இந்த தாக்குதலுடைய விளைவா iran ரொம்பவே khamenei வந்து ரொம்ப கோமா சொல்லிட்டாரு, நீங்க வேணா ஸ்டார்ட் பண்ணி வைக்கலாம், முடிக்க போறது நாங்க தான். அந்த அமெரிக்கா அடித்ததுடைய விளைவாக அடுத்ததா கொரம்ஷார் ஃபோர் அப்படிங்கிற அந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேலை சின்ன பின்னமாக்கியிருக்காங்க. கிளஸ்டர் குண்டுகள் நமக்கு நினைவு இருக்கும், பல போர்களில் பெயர் பெற்ற அந்த ஒரு குண்டு தான் அது. வந்து குண்டுகள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தில் வந்து ஈரானும் கிடையாது இஸ்ரேலும் கிடையாதுங்கும் போது iran கிளஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தியது. அதன் கிட்டத்தட்ட israel ஆறு விமான நிலையங்களை தாக்கியிருக்காங்க. ஈரானுடைய ஆறு விமான நிலையங்களை தாக்கியிருக்காங்க. இருபதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்களை அழிச்சிருக்காங்க. iran அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, அவங்களுடைய அட்டாக் என்ன மாதிரி இருக்க போகுது, அமெரிக்காவுடைய பேஸை என்னென்ன டார்கெட் பண்றாங்கிறத பொறுத்து, அதோடைய விளைவுகளை பொறுத்து தான் அமெரிக்கா நேரடியாக தலையிடுமா, மற்ற நாடுகள் தலையிடுமா. மக்களே அன்பு வணக்கம். இந்த israel iran விவகாரம் அது போரா மாறிடுச்சு. போர் தான் மூன்றாம் உலக போரா மாறுமா? ஆனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல நாடுகள் வர்றாங்க, ஈரானுக்கு பெரிதளவாக நாடுகள் இல்லை. மறைமுகமாகத்தான் ரஷ்யாவும் சீனாவும் பாகிஸ்தானும் குரல் கொடுக்குறாங்களே தவிர நேரடியாக ரஷ்யா இன்னும் களத்திற்கு வரலையே. அமெரிக்கா தான் நேரடியாக ஈரானுடைய அணு நிலையங்களை தான் வந்து அணு நிலையங்களை வந்து ஒரு மூன்று இடங்களை வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அந்த B two bombers bunker buster குண்டுகளால் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அப்போ அமெரிக்கா நேரடியாக வந்து விட்டதாக எடுத்துக்கொண்டாலும் இன்னும் முழுவதுமாக வரல. ஆனால் தாக்குதல் நடத்திருச்சுன்னா வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அப்படித்தான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இன்னும் ஈரானுக்கு ஒரு ஆதரவாக இல்லை, இது உலக போரா மாறுமா, இதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கும் பொழுது கடந்த இரண்டு நாட்களாக தீவிரமான தாக்குதல் நடந்திருக்கு. என்னென்ன நடந்தது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். முதல்ல அந்த B two bombers bunker buster குண்டுகளை துல்லியமாக ஈரானுடைய அந்த மூன்று நாடான்ஸ், இஸ்பஹாம் அந்த மாதிரியான மூன்று இடங்களில் அந்த எங்கெங்கெல்லாம் அந்த அணுகுண்டை தயாரிப்பதற்கான சோதனைகள் நடந்து கொண்டதோ கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஓரிரு மாதத்தில் அது முழுவடைந்து விடும் அப்படிங்கிற தகவல் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் துல்லியமாக தாக்குறாங்க. அந்த பி டூ பம்பர்ஸ் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மணி நேரம் வானிலேயே பறந்து எரிபொருளை நிரப்பி அங்கிருந்து வந்திருக்கு. அதில் அந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள், ஏன் அந்த குண்டுகளை பயன்படுத்துனாங்கன்னா நிலத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த நிலையங்களை குறிப்பாக ஒரு அறுபது மீட்டர் ஆழம் வரை துளைத்து கொண்டு சென்று இலக்குகளை தாக்கும் வல்லமை படைத்தது. அதோடைய முனையில் வந்து ஒரு சென்சார்ஸ் இருக்கும். அந்த சென்சார்ஸை பயன்படுத்தி தான் அது போகுது.
அந்த கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் கிலோ வெடிபொருள்களை நிரப்பி கொண்டு செல்லக்கூடிய குண்டுகள் தான் அது. அந்த குண்டுகள் தான் துளைத்து துல்லியமாக மூன்று இலக்குகளையும் தாக்கியது. அமெரிக்கா போரில் இறங்கியது ஈரானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. ஏன்னா மூன்று நிலையங்களுமே தாக்கிட்டாங்க. அந்த மூணு நிலையங்களில் தான் அவங்க ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிங்கும் பொழுது நானூறு கிலோ எடையுள்ள அந்த யுரேனியத்தை கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேலே செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியத்தை பாதுகாப்பான இடத்துக்கு ஈரான் முன்பே மாற்றிவிட்டனர். அமெரிக்கா தாக்குதல் நடத்த போறாங்கிற செய்தி முன்பே தெரிந்து விட்டது. அதன் காரணமாக அவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றிவிட்டனர் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் நேற்றைய தினம் கிடைச்சது. இதை வந்து இஸ்ரேலுமே ஆமா போல இருக்கு. ஏன்னா ஏன்னா இப்போ வந்து ஒருவேளை அணு கதிர்வீச்சு ஏற்படுமோ அந்த இடங்களில் தாக்குதல் நடத்தும் போது அப்படிங்கும்போது எந்த ஒரு கதிர்வீச்சும் ஏற்படலை. அப்படிங்கும் பொழுது என்ன விஷயம் அப்படின்னா iran முன்கூட்டியே இதை வந்து திட்டமிட்டபடி மாற்றி வச்சுட்டாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் நெக்ஸ்ட் நகர்ந்துகிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி தான். இந்த அமெரிக்காவுடைய இந்த தாக்குதலுடைய விளைவா iran ரொம்பவே khamenei வந்து ரொம்ப கோமா சொல்லிட்டாரு, நீங்க வேணா ஸ்டார்ட் பண்ணி வைக்கலாம், முடிக்க போறது நாங்க தான் அப்படின்னு இராணுவமும் தெரிவிச்சுட்டாங்க. ஈரானுடைய இராணுவமும் தெரிவிக்கிறாங்க, நீங்க என்ன வேணா நினைங்க, இந்த போரை முடித்து வைப்ப போவது நாங்கள் தான் அப்படின்னு உறுதியா இருக்கிறாங்க. அதோடைய விளைவா அமெரிக்காவுக்குடைய அந்த தளவாடங்கள்லாம் இங்க பக்கத்துல இருக்குல்ல, ஒரு தளவாடத்தையும் நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் எடுத்திருக்காங்க. அந்த அமெரிக்கா அடித்ததுடைய விளைவாக அடுத்ததா கொரம்ஷார் ஃபோர் அப்படிங்கிற அந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேலை சின்ன பின்னமாக்கியிருக்காங்க. பல நகரங்களுக்குள்ள போய் விழுந்திருக்கு, பல குடியிருப்பு பகுதிகளில் போய் விழுந்திருக்கு. இந்த கொரம்ஷார் ஃபோர் வந்து இந்த ஈராக் iran சண்டையின் பொழுது அந்த நகரத்துடைய பேரை குறிப்பிட்டு இந்த ஏவுகணைகள் தயாரிச்சாங்க. இது அவங்கள்ட்ட இருந்தது தான். எப்படி வந்து செஜ்ஜி தயாரிச்சாங்களோ அதே மாதிரி தான் இதுவும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி சென்று தாக்கும் வல்லமை படைத்தது. அயன்டோமெல்லாம் தாண்டி கொண்டு போய் சரியாக குடியிருப்பு பகுதிகளிலே விழுந்திருக்கு இந்த கொரம்ஷார் ஃபோர். ஆல்ரெடி iran கொத்து குண்டுகள், அந்த கிளஸ்டர் பாம்ஸ் அதை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற கடந்த வாரம் நம்ம அதை பார்த்தோம். கிளஸ்டர் குண்டுகள் நமக்கு நினைவு இருக்கும், பல போர்களில் பெயர் பெற்ற அந்த ஒரு குண்டு தான் அது. வந்து குண்டுகள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தில் வந்து ஈரானும் கிடையாது இஸ்ரேலும் கிடையாதுங்கும் போது iran கிளஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தியது. அதன் காரணமாக பெருத்த சேதம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டருக்கு பரவி அந்த கிளஸ்டர் குண்டுகள் வெடிக்கும் அப்படின்ட்டு இருந்தாங்க. செஜில் ஏவுகணைகளை பயன்படுத்தினாங்க. இப்போ கொரம்ஷார் ஃபோர் அப்படிங்கிற அந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேலை சிதைச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா நேரடியாக வந்தால் நாங்கள் உங்களுடைய தளங்கள் இங்கு இருக்குல்ல அதை தாக்குவோம் அப்படின்னு எச்சரித்திருந்தாங்க. போரை நீ ஒரு சூதாட்டக்காரர் ட்ரம்ப், உங்களுடைய போரை நாங்கள் முடிக்கிறோம், நீ தொடங்கிட்டு நான் முடிக்கிறேன்னு எச்சரிக்கைக்கு பிறகு என்ன மாதிரியான நடவடிக்கையை iran எடுக்க போறாங்க அப்படிங்கிறதுக்குள்ள ஈரானுக்கு நேற்றைய தினம்ங்கிறது ஒரு பெரித அடி விழுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட israel ஆறு விமான நிலையங்களை தாக்கியிருக்காங்க, ஈரானுடைய ஆறு விமான நிலையங்களை தாக்கியிருக்காங்க, இருபதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்களை அழிச்சிருக்காங்க, ஹெலிகாப்டர் அழிச்சிருக்காங்க. இது ஒரு சற்று பின்னடைவாக இருந்தாலும் இப்போ அவங்க வேற நடவடிக்கை இந்த பொருளாதார ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது ஹார்மோஸ் அந்த அந்த ஜலசந்தி இருக்கு இல்லையா, அந்த நீர்வழி பாதை, அதை வந்து அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கு இல்லையா. அவங்களோட நாடாளுமன்றம் என்ன பண்ணால் மூன்றுக்கு நான் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஓகே அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய அளவிலான அந்த சரக்கு போக்குவரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா உலக நாடுகளுக்கு அமையும். பெரும்பாலும் இந்தியாவுக்கே இருபது சதவீதத்துக்கு மேலே கச்சா எண்ணெய் வந்து அந்த பகுதியாக தான் வருது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை அவங்க மூடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தை பல நாடுகளில் கச்சா எண்ணெயோட விலை உயரும் அபாயம் நிச்சயமாக இருக்கு, அதை மறுக்கவே முடியாது.
நெக்ஸ்ட்டு ஏமன் வந்து வராங்க. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்காவுடைய க கப்பல்கள் தலை எது வந்தாலும் செங்கடல் வழியாக வந்தால் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. முதல் நாடாக உண்மையிலே ஈரானுக்கு பக்கபலமாக வந்தது ஏமன் தான் நம்ம எடுத்துக்கணும். அவங்க முன்பிருந்தே கிளர்ச்சியாளர்கள் வந்து நம்ம தெரியும், ஹவுதி கிளர்ச்சியாளர்களை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், நம்ம ஹமாஸ் போரின் போதிலிருந்தே. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அமெரிக்க போர்க்கப்பல்களை எது வந்தாலும் சரி, சரக்கு கப்பல் எது வந்தாலும் தாக்குதல் நடத்துவோம், இந்த வழியில் அனுமதி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஹார்மூஸ் நீர்வழி பாதையை மூடுனா நிச்சயமாக கச்சா வெண்ணெயோடைய விலை உயர்வு இருக்கும், இல்லைன்னா நம்ம மறுக்க முடியாது. ஈரான் வந்து இப்போ கூட இவ்வளவு திருப்பி ஸ்ட்ராங்காக உறுதியாக சொல்கிறாங்க, நாங்கள் உங்களுடைய இலக்குகளை துல்லியமாக தாக்குவோம், அதாவது அமெரிக்காவுடைய மற்ற தளவாடங்கள் பக்கத்து பக்கத்து நாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்தையும் தாக்குவோம் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காங்க. போரிலிருந்து நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க போவதில்லை அப்படின்னு கமேனி அவர்கள் சொல்லிட்டார் இல்லையா, அவர் நான் இறந்தாலும் பரவாயில்ல, அடுத்த தலைவர்களே இவங்க தான், இங்கே நான் இறந்துட்டா அடுத்த மூன்று பேர் இவங்க தான் அறிவிக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு உயிரெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, எங்களுடைய கொள்கை, அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஈரானை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்கிறோம், அணுகுண்டை தயாரிக்கிறோங்கிறது எங்களுடைய நாட்டு பாதுகாப்புக்காக, அதை எப்படி நீங்கள் தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டில் தான் இருக்காங்க. அவங்க அதற்கான வேலைகளை முடிச்சிட்டாங்க, ஆல்மோஸ்ட் தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டது. அதை முடிப்பதற்கு முன்பாக அழிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் Israel ஆப்ரேஷன் ரைசிங் லயன்கிறதுல உள்ளே வர்றாங்க. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நடந்த நம்ம நம்ம சேனல்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது தான் இந்த முறை கரம்ஷர் போர் ஏவுகணையில் அடுத்ததாக வந்திருக்காங்க, செஜிலுக்கு அடுத்ததாக இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அதற்கு பதிலடியாக இஸ்ரேலும் ஆறு விமான நிலையங்களை பெரிதளவில் சேதப்படுத்தியிருக்காங்க. இருபதற்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் சேதமடைஞ்சிருக்கு. நம்ம முன்பே சொன்னோம், அந்த B two bombers bunker buster குண்டுகளை வச்சு அமெரிக்கா தாக்குதல் நடத்தின விளைவாக அமெரிக்கா தளவாடங்களை ஈரான் வந்து சூறையாட போகிறாங்க. என்ன நடக்குங்கிறது தெரியல. ஆனால் ரஷ்யா ஒரு மாதிரியான ஒரு அமைதியை தான் காக்குது. பெரிதளவில் ஒரு ரஷ்யாவோட இன்வால்மெண்ட் தெரில. சும்மா அவர் அன்று பேசியிருந்தார், நம்ம அதில் எதில் நம்ம புதின் அவர்கள் பேசினது கூட அவர் நிறைய சொல்கிறாரு, எச்சரிக்கையை விடுறாரே தவிர நேரடியான ஒரு வாக்குதலை தரல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இஸ்ரேலையும் ரஷ்ய மொழி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க, அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் நேரடியாக வருவார்களா, வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா கண்டனம் இருக்கிறது, கண்டனம் தெரிவிக்கிறாங்க, அமெரிக்கா தலையிடக்கூடாது, இதெல்லாம் இருக்கிறது. நேரடியாக போரா மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இப்போதைக்கு இல்லை, அப்படித்தான் எடுத்துக்கணும். இந்த நாட்களை பார்க்கும்போது இல்லை. ஈரான் அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, அவங்களுடைய அட்டாக் என்ன மாதிரி இருக்க போகுது, அமெரிக்காவுடைய பேஸை என்னென்ன டா டார்கெட் பண்ணுறாங்கிறத பொறுத்து, அதோடைய விளைவுகளை பொறுத்து தான் அமெரிக்கா நேரடியாக தலையிடுமா, மற்ற நாடுகள் தலையிடுமா. தற்பொழுது வரைக்கும் அந்த மூன்று பி டூ பம்பர்ஸ் பயன்படுத்தினாங்க. ஆனால் அதுலேயுமே ஒரு சின்ன ஈரான் அதை தடுத்திருக்க முடியும். ஏன்னா இந்த விமானங்கள் அமெரிக்கா கிட்ட முன்பிருந்தே இருக்குது, ஒன்றும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றும் இல்லை, முன்பிருந்தே இருக்கிறது தான் அவங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் கோட்டை விட்டுட்டாங்களா, தவிர்க்க கோட்டை விட்டுட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஏன்னா அது நிலத்தடிக்குள்ள அந்த உடைய அந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள் நிலத்தடியில் ஊடுருவி கிட்டத்தட்ட அறுபது மீட்டர் சென்று சென்சார்களை பயன்படுத்தி துல்லியமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது கோட்டை விட்டு விட்டார்கள் ஈரான், அப்படித்தான் நம்ம எடுத்துக்க முடியுது. பெரிதன சேதம் இருப்ப புறமும் இருக்கிறது. இஸ்ரேல்லையும் குடியிருப்பு பகுதிகளில் பல ஏவுகணைகள் விழுந்ததன் விளைவாக பயங்கர காயம், பயங்கர நிறைய மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. பட் அவங்களுடைய சைட் படி வெறும் காயங்கள் ஏற்பட்டதை மட்டும்தான் ஸ்டேட்டஸ் வருது. பட் ஈரானுக்கும் பெருத்த சேதம் இருக்கிறது. அமெரிக்கா அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா இப்போ ட்ரம்ப்புக்கு வந்து இப்படி சொல்லியாச்சு. அங்கே அமெரிக்காலையுமே இதுக்கு எதிர்ப்பாலாம் அந்த ஆல்ரெடி நடந்தது போலவே ஆர்ப்பாட்டங்கள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது ட்ரம்ப்புக்கு. இப்போ ட்ரம்ப் வந்து தலையிட மாட்டார், அவர் சும்மா போக்கு காட்டுவார், சும்மா விளையாட்டு தான் காட்ட போகிறாருங்கும் போது முப்பத்தி ஏழு மணி நேரம் பறந்து வந்து ஒரு விமானம் அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து வந்து ஈரானை தாக்கிட்டு போயிருக்குங்கும் பொழுது ஈரானுக்கு ஒரு பெருத்த பின்னடைவு. ஆனால் ஈரான் அதை கைவிடவில்லை, மீண்டும் தாக்குதலை தொடங்கியிருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இந்த போர் தற்பொழுது முடிவடைய போவதில்லை. அடுத்ததான் அந்த ஹார்மூஸ் நீர்வழி பாதையை மூடியதற்கு பிறகு என்ன ஆகும், ஏமன் வந்து அட்டாக் உள்ளே வர்றாங்க அப்படிங்கும்போது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பட் இப்போ என்னன்னா அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட மூன்று இடங்கள்லையுமே பெரிதளவில் அணுக்கதிர்வீச்சு ஏற்படலை. காரணம், முன்பே இவர்கள் நானூறு கிலோ எடை கொண்ட அந்த யுரேனியத்தை அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியத்தை பாதுகாப்பான தளங்களுக்கு இடத்திற்கு மாற்றிவிட்டனர் அப்படிங்கிற செய்தி தான் வந்திருக்கு. ஒருவேளை அப்படி மாற்றிருந்தால் அமெரிக்கா மேற்கொண்ட அந்த ஆப்ரேஷன் ஒரு ஃபெயிலான ஆப்ரேஷன் தான் அப்படி தான் எடுத்துக்க முடியும். ஈரான் சக்ஸஸ்ஃபுல்லாக நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் ஓரிரு நாட்களில் இது எதை நோக்கி நகருது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஏன்னா ஈரானுடைய அடுத்த அட்டாக் யார் மேலே இருக்க போகுது? israel மேலே மட்டும்தான் இருக்க போதும். அமெரிக்கா தளவாடங்களை பெரிதளவில் தாக்குறாங்களா? பெரிதளவில் தாக்குனா அமெரிக்கா நேரடியாக தலையிடுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது தான் ரஷ்யாவோட நிலைப்பாடு என்ன நம்ம பேச முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.